இந்த ஏரோதுடைய ஆலயமே கொஞ்சம் வித்தியாசமா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் இன்னும் கொஞ்சம் இதை விவரமா கொஞ்சம் பெருசுப்படுத்தணும், நான் பெருசுப்படுத்தணும்னு சொல்லி யூதர்களுக்குன்ற ஒரு இடம், புறஜாதிகளுக்கு ஒரு இடம். இங்க வந்து தாங்க அந்த ஜென்டைல் கோர்ட்டுன்னு வாங்க. ஜென்டைல் கோர்ட்னா நம்ம ஆசாரிப்பு கூடாரத்தில் பிரகாரம் படிச்சிருக்கிறோம், ஞாபகம் இருக்குங்களா? இவர் ஏரோது என்ன பண்ணிடுவார்னா, புறஜாதிகளுக்கு என்று பிரகாரம்னு சொல்லி ஒரு இடத்தை இதுல கட்டி வச்சிருக்குவார். இங்கதான் காசுக்காரர்கள், விற்பனையாளர்கள், அப்புறமா பொறாக்களை விற்கிறவர்கள், பறவைகளை இங்கதான் நடந்திருந்துச்சு அந்த ஜென்டைல் கோர்ட் அப்படின்னு சொல்லப்படுற இடம். இதுதான் வந்து காயப்பா, அண்ணா இவங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஒரு இடம். இது ஏரோதுக்கிட்ட இருந்து இவங்க எடுத்திருந்தாங்க. ஏரோதுக்கு பின்னாடி அந்த மன்னர்கள் கூட கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல தான் காசுக்காரர்கள், விற்பனையாளர்களா இருக்கிறது கிறிஸ்து கண்டு இங்கத்திலிருந்து தான் இவங்களை துரத்தி அடிச்சிருக்குவார். அதெல்லாம் ஆலயத்துக்கு ஒட்டுனது தான். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணியிருப்பார், கொஞ்சம் விரிவா இன்னமும் இந்த கட்டட வேலைகளை அதிகமாக்க தொடங்கி இருக்குவார்.